எல்லாருக்கும் வணக்கம் தோழர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹிஸ்ட்ரியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்கப்பட்ட கேள்விகள் முழுமையாக பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். கீழே Telegram Chennal லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. எதற்காக அப்படின்னா நம்ம ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிருக்கோம், போய் பாருங்கள். கொஷின்ஸ் எல்லாமே ரொம்ப தரமாக இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கேட்கப்பட்ட ஹிஸ்ட்ரி கொஷின்ஸ். ஓகேங்களா? ஹரப்பா நாகரிகத்தின் தடயங்களை முதல் முதலில் கண்டறிந்த அறிஞர் யார் அப்படின்னா கன்னிங்ஹாம் அப்படின்றவர் கண்டறிந்திருப்பார். அடுத்து வந்து கீழ்கண்டவற்றுள் இல்துமிஷை பற்றி கூறும் சரியான கூற்றுகள் எவை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒன்றும் மூணும் தான். என்னென்னா இவர் குத்துப்தீன் ஐக்கி ஐபக்கின் அடிமையாக இருந்தவர். யார்? இல்துமிஷ். ஆமாம். குதுப் மினாரின் முக்கிய பகுதிகளை கட்டினார். கரெக்ட். இது ரெண்டையும் அவர் தான் வந்து பண்ணியிருந்திருப்பார். அடுத்து வந்து பார்த்தோன்னா தரிக்கி ஷெர்ஷா எனும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னா அப்பாஸ் கான் ஷ ஷர்வானி அப்படின்றவர் என்ன பண்ணிருப்பார்? தரிக்கி ஷெர்ஷா அப்படின்ற நூலை வந்து எழுதியிருப்பார். வேசர வேச வேசர பாணி கட்டிடக்கலை இப்படியும் அழைக்கப்படுகிறது அப்படின்னா சாளுக்கிய பாணி. ஸோ சாளுக்கியர்கள்லாம் நம்ம படிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டோம்ல, நிறைய பேர் சொல்லுவாங்க சாளுக்கியர்லாம் டச்சே பண்ண தேவையில்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் சாளுக்கியரை பற்றி கொஷின் கேட்டிருக்காங்க பாருங்கள். நான்கு உன்னத உண்மைகளால் வழங்கப்பட்ட பௌத்த மதத்தின் அடிப்படை கோட்பாடுகளில் சேராதது எது அப்படின்னா இறை இறைப்பா ஆன்மா அப்படின்றது சேராது. யாருடைய வழிகாட்டுதலின்படி மொகஞ்சதாரோ மற்றும் ஹரப்பாவில் அகழாராய்ச்சி செய்யப்பட்டது அப்படின்னா சார் ஜான் மார்ஷல் அவருடைய முயற்சியால் தான். இந்தியாவில் மியூசியம் ஆன் வீல்ஸ் நடமாடும் அருங்காட்சியகம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு. ஸோ இந்தியாவில் மியூசியம் ஆன் வீல்ஸ் அப்படின்னா நடமாடும் அருங்காட்சியகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. சீனாவைக்கு முதன் முதலில் தூதுவை தூதுக்குழுவை அனுப்பிய சோழ மன்னனின் பெயரை குறிப்பிடுக. முதலாம் ராஜேந்திர சோழன் அப்படின்றவர் வந்து அனுப்பியிருந்திருப்பார் சீனாவுக்கு. சுல்தான் ஆட்சி காலத்தில் சில்வர் டாங்கா மற்றும் காப்பர் ஜிடால் ஆகிய இரண்டு நாணயங்களையும் அறிமுகப்படுத்திய சுல்தானின் பெயர் குறிப்பிடுக அப்படின்னா இல்துமிஷ். இவருக்கு அடுத்து வந்து துக்ளக் வந்து என்ன சொல்லிருப்பார், இதே மாதிரி நாணயங்களை வந்து வெளியிட்டிருப்பார். தசபோதா யாரால் எழுதப்பட்டது? தசபோதா அப்படின்றது ராம்தாஸ் அவர்களால் எழுதப்பட்டது நூல். சிவாஜியின் ஆன்மீக குருவாக இருந்தவரின் பெயரை குறிப்பிடுக. யார்? ராம்தாஸ். சிவாஜியோட ஆன்மீக குரு வந்து ராம்தாஸ். பாமணி சாம்ரா பாமி பாமினி சாம்ராஜ்யமும் விஜயநகர பேரரசும் அடிக்கடி தேச நிலப்பகுதிகளாக மோதிக்கொண்டது ராச்சூர் டோப் அப்படின்ற பகுதி. பாமினி சுல்தானை சேர்ந்த மூன்றாம் முகமது ஷாபின் அமைச்சராக இருந்தவர் யார்? முகமது கவான் அப்படின்றவர் இருந்திருப்பார். சிக்கந்தர் is Isani என்ற பட்டத்தை கொண்ட டெல்லி சுல்தானின் பெயர் அலாவுதீன் கில்ஜி. சிக்கந்தர் இசானி அப்படின்ற பட்டத்தை கொண்ட டெல்லி சுல்தான் யார்? அலாவுதீன் கில்ஜி. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா எந்த கொள்கை டெல்லி சுல்தானியா மைய அதிகாரத்தை வலுவிழக்க வைத்தது அப்படின்னா ஜாகீர் நிலமானிய முறை. ஸோ எந்த கொள்கை டெல்லி சுல்தானியத்தின் மைய அதிகாரத்தை வலுவிழக்க வைத்தது அப்படின்னா ஜாகீர் நிலமானிய முறை தான் வந்து என்ன பண்ணுருக்கு, வலுவிழக்க வைத்திருக்கு. டெல்லி சுல்தானிய மன்னர்களில் காஷ்மீரின் அக்பர் என்று அழைக்கப்பட்டவரின் பெயரை குறிப்பிடுக. காஷ்மீரின் அக்பர் யார்? ஜியாவுதீன் அபிதீன். ஜியாவுதீன் அபிதீன் தான் என்னன்னு சொல்கிறாங்க, காஷ்மீரின் அக்பர் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி ஏழாம் ஆண்டு அவுரங்கசீப் இறப்பிற்கு பின் அரியணை ஏறியவர் யார் அப்படின்னா பகதூர் ஷா ஒன், முதலாம் பகதூர் ஷா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா the Indo Sumerian Seals Deciphered என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா லாரன்ஸ் வாட்ஸ் அப்படின்றவர். ஹரப்பா முத்திரைகளில் காணப்படும் முத்திரைகள் என்னென்ன அப்படின்னா நீர் யானை, யானை, புலிகள், ஒட்டகம். ஸோ எல்லாமே வந்து காணப்பட்டிருக்கு. மாடுகளும் காணப்பட்டிருக்கும், அதுக்கப்புறம் மரங்கள் காணப்பட்டிருக்கும். ஓகேங்களா? கீழே குறிப்பிடவற்றுள் குருநானக் குருநானக் குறித்த தவறான ஒன்றினை தேர்வு செய்க. குருநானக் அதாவது ஃபஸ்ட்டு வந்து குருநானக் ஒருவரே குருநானக் ஒருவரே தேவன் என்ற கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர், ரைட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குருநானக் கர்மாவை நம்பினார், ரைட்டு. குருநானக் சாதி முறையை எதிர்த்தார். அப்போ இந்த குருநானக் குரான் மீது வேதங்கள் மீதும் நம்பிக்கை வைத்திருந்தார். ஸோ இது வந்து தவறானது. ஓகேங்களா? பின்வருவனவற்றில் எந்த கல்வெட்டில் தங்கம் இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்டு அலங்காரத்திற்காக பயன்படுத்தப்பட்டது என குறிப்பிடுகிறது அப்படின்னா சால்டியன் கல்வெட்டு. ஒருவர் வாரிசு இல்லாமல் இறந்துவிட்டால் அவருடைய சொத்துக்கள் அனைத்தும் பள்ளி கல்லூரிகளின் வளர்ச்சிக்கு பயன்படுத்த வேண்டும் என்று உத்தரவிட்டவர் யார்? ஜஹாங்கீர். ஒருவர் வாரிசு இல்லாமல் இறந்துவிட்டால் அவருடைய சொத்துக்கள் அனைத்தையும் பள்ளி கல்லூரிகளின் வளர்ச்சிக்கு பயன்படுத்த வேண்டும் என்று கூறியவர் யார்? ஜஹாங்கீர். ஆனால் இதெல்லாம் நல்ல திட்டம் தான். உலக அமைதியை குறிக்கும் சுல் ஐ குல் என்ற கருத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? அக்பர். ஸோ சுல் ஐ குல் அப்படின்றது வந்து எதை வந்து அறிமுகப்படுத்துது? உலக அமைதியை அறிமுகப்படுத்துது. ஸோ இதை எழுதிய சொன்னவர் யார்? அக்பர். ஓ ஓர் உயர்ந்த மேடையின் மீது நன்கு திட்டமிட்டு கட்டப்பட்ட நகரம் எது? மொஹஞ்சதாரோ அப்படின்றது. பின்வருவனவற்றுள் எது சரியாக பொருந்தியுள்ளது அப்படின்னா மூணாவது மட்டும்தான் சரியாக பொருந்தியுள்ளது. காக்கத்தியர் அப்படின்றவங்க வாரங்கால் பகுதியை ஆட்சி செய்தவர்கள். ஹெய்சாலர், யாதவர், பல்லவர் வந்து எங்கே ஆட்சி செய்திருப்பார்? தமிழ்நாட்டில் தொண்டை மண்டலத்தை ஆட்சி செய்திருந்திருப்பாங்க. ஓகேங்களா? யாதவர்கள் அப்படின்றது கர்நாடகா பகுதியை ஆட்சி செய்திருந்திருப்பாங்க. யா ஹெய்சாளர்கள் எந்த பகுதியை ஆட்சி செஞ்சாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
தவறான பொருத் பொருத்துக்களை தேர்ந்தெடுக்க. எது தவறானதுன்னா ரெண்டும் வந்து நாலும் வந்து தவறானது. அது ரெண்டும் இல்துமிஷ், மாலிக் கபூர். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாலாவது பாருங்கள், ஃபிரோஸ் துக்ளக், நாற்பதின் மார்க்குழு. ஸோ இதில் என்னென்னா குதுப்புதீன் ஐபக் வந்து லாக் பாஷா என்று அழைக்கப்பட்டார். முகமது பின் துக்ளக் அடையாள நாணயங்களை வெளியிட்டிருப்பார். ஃபெரோஷா துக்ளக்கும் இல்துமிஷும் வந்து தவறானது. ஆப்கானியர்களுக்கு எதிராக பாபர் மேற்கொண்ட இறுதி போர் எது அப்படின்னா காக்ரா போர். ஆப்கானியர்கள் ஆப்கானியர்களுக்கு எதிராக, ஓகேங்களா, பாபர் மேற்கொண்ட இறுதி போர் காக்ரா போர். தேசின் காசக்குடி செப்பேடுகளில் அபராதங்களை பற்றிய குறிப்புகள் காணப்படுகிறது. யார்? நந்திவர்மனுடைய காசக்குடி செப்பேடு. ஸோ காசக்குடி செப்பேடு யாருடையது அப்படின்னா நந்திவர்மன். அதுலேருந்து தான் என்னது அபராதங்களை பற்றிய குறிப்புகள் வந்து காணப்படுது. சோழர் காலம் பாறை சிற்பங்களுக்கு பெயர் பெற்றது. பல்லவர் காலம் விமானங்களுக்கு பெயர் பெற்றது. ரெண்டுமே வந்து தவறானது. தென்னிந்திய கோயில்களின் கட்டிடக்கலை சிறப்பம் சிற்பம் தென்னிந்தியா கோயிலின் கட்டிடக்கலை சிற்பம் எழுதியவர் யார் அப்படின்னா கிறிஸ்பின் ஃப்ரான்ஃபுட் அப்படின்றவர். சிவகிரி கோட்டை தாக்குதல் மற்றும் தற்காப்பு நடவடிக்கைகளுக்கு பாதுகாப்பானதாக பாதுகாப்பானதாக இருந்தது. சிவகிரி கோட்டை வந்து தாக்குதல் மற்றும் தற்காப்பு நடவடிக்கைகளுக்கு பாதுகாப்பானதாக இருந்தது. மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் வலுவான அரண்களோடு அது அமைக்கப்பட்டிருந்தது சிவகிரி கோட்டை. கூற்று சரி, கூற்றுக்கான காரணம் சரியான விளக்கமும் ரெண்டுமே எல்லாமே ரைட்டு தான். தவறான கூற்றினை தேர்வு செய்க. தவறான கூற்று எது? நான்கு மட்டும்தான் தவறான கூற்றுன்றாங்க. அது ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று மே பதினாறாம் நாள் பூலித்தேவரின் முக்கியமான மூன்று கோட்டையான நெற்கட்டும் செவல், ராமநாதபுரம், சாத்தூர் மருது சகோதரர்கள் வசமாயின. ஸோ ஆங்கிலேயர்களுடைய வசமாக இருந்திருக்கும். மருது சகோதரர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை வெளியிட்டனர். கரெக்டு. அதுவும் முக்கியமாக சின்ன மருது தான் வெளியிட்டிருப்பார். விஜயநகரத்தில் அறிமுகமான தங்க நாணயம் பக்கோடா எனப்பட்டது. கரெக்டு. வேலு நாச்சியார் ராமநாதபுரம் அரசரான செல்லமுத்து சேதுபதியின் மகள் ஆவார். ரைட். அப்போ இந்த நாலாவது தான் தவறானது. இந்திய தேசிய இந்திய தேசிய இராணுவத்தின் ஜான்சி ராணி படைப்பிரிவின் தலைமை தாங்கியவர் யார் அப்படின்னா தமிழகத்தைச் சேர்ந்த டாக்டர் லட்சுமி அப்படின்றவங்க. இந்த லட்சுமி அப்படின்றவங்க வந்து பார்த்திங்கன்னா ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா இருக்கார்ல, அவர் குடியரசுத் தலைவராக நின்ற போது அவருக்கு எதிராக வந்து போட்டி போட்டிருந்திருப்பாங்க. சங்க புலவர்களையும் இலக்கியங்களையும் ஆதரித்தவர்கள் யார் அப்படின்னா பாண்டியர்கள். அடுத்து வந்து குப்த சகாப்தத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா முதலாம் சந்திரகுப்தர். மூன்றாம் பானிபட் போருக்கு பின் மராட்டிய சிம்மாசனத்தில் அமர்ந்தவர் யார் அப்படின்னா மாதவராவ் அப்படின்றவர் வந்து அமர்ந்திருப்பார். மிகவும் சக்தி வாய்ந்த பெஷவா யார் அப்படின்னா முதலாம் பாஜிராவ் அப்படின்றவர். அடுத்து பட்டியல் ஒன்று பொறுத்துக்க பாருங்கள். சிம்ம விஷ்ணு அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா பல்லவ அரசர். அடுத்து ஜெய்சிம்ஹன் அப் ஜெய்சிம்ஹன் ஒன் அப்படின்றவர் யார் அப்படின்னா சாளுக்கியர். ஆதித்யா ஒன் அப்படின்றவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா சோழர். சத சதகர்ணி அப்படின்றவர் சாதவாகனர்கள் அப்படின்றவங்க.
லட்சுமணல் நிர்வகிக்கப்பட்ட நிர்வாக குழுவின் பெயர் என்ன அப்படின்னா துர்கானி இ சகல்கானி அப்படின்ற குழு தான் என்னது லட்சுமினலால் நிர்வகிக்கப்பட்ட நிர்வாக குழு. அமீர் ஹாசன் தெஹ் தெய்லு தேசரசவையில் சூஃபி கவிஞராக சூஃபி கவிஞராக இருந்தார் அப்படின்னா முகமது பின் துக்ளக்குடைய அவையில் வந்து இருந்திருந்திருப்பார். பல்லவர்கள் காலத்தில் அயல்நாட்டு வணிகர்கள் தேச என்று அறியப்பட்டனர் அப்படின்னா நான் நானாதேசி அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டாங்க. பல்லவர் காலத்தில் அயல்நாட்டு வணிகர்கள் நானாதேசி அப்படின்னு சொல்லிட்டு அறியப்பட்டார்கள். கீழ்கண்டவற்றுள் சரியான இணை எது அப்படின்னா பான்ஸ்லே அப்படின்ற நாக்பூர் அப்படின்ற இடத்துல வந்து தலைமை தாங்கி இருந்திருப்பார் போர் நடக்கும்போது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில். கீழ்கண்டவற்றுள் எந்த இணை தவறாக பொருந்தியுள்ளது அப்படின்னா ஜாகுருதீன் பாபர் அப்படின்னா உலகை கைப்பற்றியவர் அப்படின்றது தான் தவறானது. ஷாஜகான் பாருங்கள், உலகத்தின் அரசர். ஷாஜி பான்சலே சிவாஜியின் தந்தை, அக்பரின் பாதுகாவலர் பைரம் கான். அப்போ ஜாகுருதீன் பாபர் அப்படின்றவர் என்னன்னு எனக்கு தெரியல. உலகை கைப்பற்றுபவர் அப்படின்னு யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா தேஸ் முகலாய கட்டிடக்கலையின் சிறப்புமிக்க வடிவமாகும் அப்படின்னா தாஜ்மஹால். இது முகலாய கட்டிடக்கலையின் சிறப்புமிக்க வடிவம் இது தாஜ்மஹால். அடுத்து வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்பதில் தாரங்கம்பாடியில் தேஸ் ஒரு முழுமையான அச்சகத்தை நிறுவிய சீகன் பால்கு வந்து நிறுவி எப்போ ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்பதில் தாரங்கம்பாடியில். வேலுநாச்சியாரின் தந்தை பெயர் என்ன? செல்லமுத்து விஜய ரகுநாத சேதுபதி. சிவகங்கை சீமை என்று அழைக்கப்படுவது சாரி சிவகங் சிவகங்கையின் சிங்கம் என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா பெரிய மருது. கீழ்காண்பவைகளில் கட்டபொம்மனை பற்றிய தவ தகவல்களில் எவை சரியானவை? ஜாக்சன் ராமநாதபுரத்தில் உள்ள உள்ள ராமலிங்க விலாசில் கட்டபொம்மனை சந்திக்க இசைந்தார். கட்டபொம்மன் ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்பட்டார். இவர் கா கலாக்காடு போரில் தோற்கடிக்கப்பட்டார். இவர் வேலு நாச்சியார் சகோதரர் ஆவார். அப்படின்னா ஒன்றும் ரெண்டு மட்டும் தான் ரைட்டு. இது இது ரைட்டு. கலாக்காடு போரெலாம் தோற்கடிப்பு அது வே வேறு கலாக்காடு அப்படின்ற இடத்துல பிடிச்சி கொடு கொடுத்துருந்துருப்பாங்க. இவர் வந்து வேலுநாச்சியார் சகோதரர்லாம் கிடையாது. தப்தி ஆற்றின் மேல் அமைந்துள்ள முகமது பின் துக்ளக்கின் எந்த மாகாணம்? தப்தி ஆற்றின் மேல் அமைந்துள்ளது முகமது பின் துக்ளக்கின் எந்த மாகாணம் அப்படின்னா கண்டேஷ் அப்படின்றது. கீழ்கண்ட கூற்றுகளில் சமுத்திரகுப்தரை பற்றிய தகவல்களில் தவறான கூற்று எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா குப்த பேரரசில் சமுத்திரகுப்தர் மூன்றாவது ஆட்சியாளர் அப்படின்றது தவறானது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இவர் ஆறு விதமான நாணயங்களை அச்சடித்து வெளியிட்டார் அப்படின்றது தவறானது. எது சரியானது அப்படின்னா இவருடைய ஆட்சி பகுதி இமயமலை முதல் நர்மதை வரை பதவி பரவி இருந்தது. இவர் மகாராஜாதி ராஜா என்ற பட்டத்தை பெற்றிருந்தார். இது ரெண்டும் ரைட்டு. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா சமுத்திரகுப்தர் அப்படின்றவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா பொறுத்துக. ஈரான் கல்தூன், சமுத்திரகுப்தர் வந்து ஈரான் கல்தூன். சந்திரகுப்தர் டூ அப்படின்றது வந்து பார்த்தோம் அப்படின்னா உதயகிரி குகை. புத்தகுப்தர் அப்படின்றவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா பா பாக பாகர்பூர் செப்பு பட்டயம் அப்படின்ற இடம். ஸ்கந்தகுப்தர் வந்து ஜீனாகர் பாறை அப்படின்ற இடம். அலாவுதீன் கில்ஜி அரசால் அசல் பெயர், அலாவுதீன் கில்ஜியோடைய அசல் பெயர் என்ன அப்படின்னா அலி குர்ஷாப் அப்படின்றது.
அடுத்தது கூற்று ஒன்று வந்து ராஜபுத்திரர்கள் தற்காலிக வீழ்ச்சி வீழ்ச்சி பாபர் இந்தியாவில் தனது ஆட்சியை நிலைநாட்ட உதவியது. ராஜபுத்திரர்களின் தற்காலிக வீழ்ச்சி பாபர் இந்தியாவில் தனது ஆட்சியை நிலைநாட்ட உதவியது. அடுத்து கன்வா போர் ராஜபுத்திரர்களின் கூட்டமைப்பில் தோல்விக்கு காரணமாக அமைந்தது அப்படின்னு. ஸோ ரெண்டுமே ரைட்டு தான். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா அடுத்து வந்து கூற்று காரணம் தான் கேட்டிருக்காங்க. கூற்று பாருங்கள். அக்பர் தன் நாட்டு மக்களை தரா தாராளவாத கொள்கையுடன் அணுகினார். தாராளவாத கொள்கையுடன் அணுகியவர் யார் அப்படின்னா தன் மா நாட்டு மக்களை அக்பர். அக்பரது ஆசிரியர் அப்துல் லத்திக் அக்பர் லத்திக் அப் அப்க அப்க சி அக்பருக்கு அல் இ குல் என்ற கொள்கையை போதித்தார். அல் இ குல் அப்படின்ற கொள்கையை போதித்தவர் அக் அக்பருக்கு போதித்தவர் யார் அப்படின்னா அவருடைய ஆசிரியர் அப்துல் லத்தீக் அப்படின்றவர். ஸோ அல் இ குல் அப்படின்ற எதை நிலைநாட்டுது அப்படின்னா உலக அமைதி. ஸோ இதுக்கு முன்னாடி கொஸ்டின் பார்த்தோம்னா அதுதான். ஸோ இது ரெண்டு கூற்றுமே வந்து சரியானது. ஓகே நண்பர்களே, thank you, bye.